Friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா கிராண்டான silk saree, சூப்பர்பான கலெக்ஷன். உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபோர் டுவெண்ட்டியில் free shipping all over India உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். கிளாத் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் த்ரெட் எதுவும் எடுத்துகிட்டு வராது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு சைடும் ஒரே மாதிரி ப்ளைனாக வந்திருக்கும். பாடி ஃபுல்லுமே வந்து லைட்டாக அந்த த்ரெட் ஒர்க் பண்ணி சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு எடுத்துட்டும் வராது. பல்லு பாருங்கள், ஆஸ் யூஷுவல் ஸ்டைப் போட்டு நல்லா சூப்பராக வந்திருக்கும். பார்டர் ஷேடில் இருக்கிறது மஸ்டர்ட் மிக்ஸ் பண்ண மாதிரி நல்லா டார்க் க்ரீன் வித்து மஸ்டர்ட் கலரில் வந்திருக்கு. இதில் வந்து ஜரி வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்காது, லைட்டாக இருக்கும். இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கில். பாருங்கள், இது வந்து ஃபுல்லுமே உள்ளே எந்த அளவு த்ரெட்டு இருக்குன்னு, ஏன்னா காலில் மாட்டும் ஃபால்ஸ் வைக்கணும்னு அப்படிலாம் இல்லை. இது கீழே வந்து த்ரெட் இதோடு முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், எடுத்துட்டும் வராது. ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. இது மற்ற ஹோல்சேலில் நமக்கு இந்த எத்தனை பீஸ் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஃபைவ் டென் ஒரே மாதிரி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ப்ளவுஸும் செப்பரேட்டாக வந்துடும். உள்ள சொருகிற இடத்துல அந்த ப்ளவுஸ் ஒரு மீட்டர் உங்களுக்கு இருக்குது. சூப்பரான கலெக்ஷன். வியர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்கும். நம்ம கேட்லாக் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே இப்போ நான் இப்போ ஓப்பன் பண்ண பீஸோட ஒரிஜினல் பிக்சர் தான் இது. ஒரிஜினல் வந்து எப்படி இருக்குது, இது வந்து ஃபோட்டோ பிக் எப்படி இருக்குன்றது பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கிளாத் வைஸ் சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த ப்ரைஸில் யாருமே தர தர முடியாத ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அப்பப்போ வீடியோ வர வர திங்ஸ் வர வர அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷன் இருக்குது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஜஸ்ட் மெசேஜ் பண்ணால் போதும், கால் பண்ண வேணாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை மெசேஜ் மெசேஜ் பண்ணாலே கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷனில் வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.